ஸ்மார்ட் போன்களில் 1000 கோளாறுகள் இருந்தாலும் மிக முக்கியமானதாக இருப்பது அதிக வெப்பம் என்று கூறலாம். ஸ்மார்ட் போன்கள் ஏன் இவ்வாறு சூடாகிறது, இதை எப்படி சரி செய்வது என்பதை இந்த பதிவில் நாம் காண்போம். அதிகப்படியாக கேம்களை விளையாடும் போதும் வீடியோக்களை பார்க்கும் போதும் ஸ்மார்ட் போன்கள் சூடாவது இயற்கையான ஒன்றுதான். ஆனால் அளவுக்கு அதிகமாக சூடாகும் போது ஸ்மார்ட் போன்களின் செயல்திறனை வெகுவாக பாதிக்கும். ஸ்மார்ட் போன்கள் சூடாவதற்கு பல்வேறு காரணங்கள் உள்ளன. அதாவது பிராசஸர், அவற்றை பயன்படுத்தும் செயலிகள், எவ்வாறான மல்டி டாஸ்கிங் உள்ளிட்டவற்றை சார்ந்தது. மற்ற காரணங்களாக இருப்பது ஸ்மார்ட் போனை நேரடியாக சூரிய வெளிச்சம் படும் இடத்தில் வைப்பது. அதிகப்படியான ஸ்மார்ட் போன்கள் இந்த பிரச்சனையால் பாதிக்கப்படுகின்றன. அதிகளவு சூடாகும் போது பேட்டரி பேக்கப் நேரம் குறையும். மேலும் இதனால் உங்களது ஸ்மார்ட் போன் வெடிக்கவும் அதிக வாய்ப்புகள் உள்ளது. இவற்றை தவிர்க்க என்ன செய்யலாம் என்பதை தொடர்ந்து பார்ப்போம். ஜியோ 4G வரவு நம்மில் பலரையும் மொபைல் டேட்டாவினை ஆன் செய்து வைத்திருக்க பழகிவிட்டது. இன்டர்நெட் பயன்படுத்தாத போதும் மொபைல் டேட்டா ஆன் செய்யப்படுகிறது. மேலும் லொகேஷன், GPS, Bluetooth, wifi போன்ற ஆப்ஷன்களும் பயன்படுத்தாத நேரத்திலும் ஆன் செய்யப்படுகிறது. இவ்வாறான அம்சங்கள் ஆன் செய்யப்பட்டிருக்கும் போது பேட்டரி சீக்கிரம் காலியாகி விடுவதோடு போனின் வெப்பத்தையும் அதிகரித்து விடுகிறது. அதிகப்படியான செயலிகளை பயன்படுத்தும் போதும் ஸ்மார்ட் போன் சீக்கிரம் சூடாகிவிடும். இதனால் பேக்ரவுண்டில் இயங்கும் செயலிகளை நிறுத்தி வைக்கலாம். இதை செய்ய கிளீன் மாஸ்டர் போன்ற செயலிகளை பயன்படுத்தலாம். அனைத்து செயலிகளையும் சீராக அப்டேட் செய்து கொள்வது நல்லது. இவ்வாறு செய்யாத போது செயலிகள் சீரற்ற முறையில் இயங்கும். இதனால் ஸ்மார்ட் போன் சூடாக துவங்கும். நீங்கள் அதிகம் பயன்படுத்தாத செயலிகளை அன்இன்ஸ்டால் செய்ய வேண்டும். சில சமயம் நீங்கள் பயன்படுத்தாத செயலிகளும் பேக்ரவுண்டில் இயங்கிக் கொண்டிருக்கும். இதனால் பிராசஸர், ஸ்டோரேஜ் மற்றும் இதர இன்டர்னல் பாகங்கள் பயன்படுவதால் ஸ்மார்ட் போன் சூடாகும். ஸ்மார்ட் போன்களை அதனுடன் வழங்கப்பட்ட சார்ஜர்களை கொண்டே சார்ஜ் செய்ய வேண்டும். போலி சார்ஜர்களில் சார்ஜ் செய்யும் போது மின்சாரம் சீரற்ற முறையில் ஸ்மார்ட் போன்களில் செலுத்தப்படும். இதனால் ஸ்மார்ட் போன் சூடாவதோடு பல்வேறு இதர பிரச்சனைகளும் ஏற்படும்.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிய Top News சேனலை Subscribe செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.